அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் கிர்சாத் அவங்க வந்து ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஜம்மு கசர் தொழுகை சம்மந்தமாக நம்ம ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தோம். அதில் வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டரை தாண்டிய ஒரு பிரயாணமாக இருக்குமே ஆனால் அவங்க வந்து ஜம்மு கசர் பண்ணுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, செய்து கொள்ளலாம். அப்போ அந்த இருபத்தஞ்சி கிலோமீட்டர் என்ன அளவுகோலை நம்ம சொன்னோம்னா, முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அந்த ஜம்மு கசர் சம்மந்தமாக அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி அது என்னென்று வருது அப்படின்னா, அதை அறிவிப்பாளர் சந்தேகத்தோடு என்ன செய்கிறாங்க, அறிவிக்கிறாங்க. மூன்று மைல் அப்படிங்கிறாங்க, மூணு பர்சக அப்படிங்கிறாங்க. அப்போ அதிகமான அளவு கொண்டது பர்சகங்கிற அளவு தான். ஒரு பர்சக என்பது மூன்று மைல் கொண்டது. அப்போ மூணு பர்சக என்றால் ஒம்பது மைல்களை கொண்ட ஒரு அளவீடு தான் என்னது அந்த அளவு என்பது. அப்போ வந்து இப்போ வந்து ஒரு மைல் என்பது ஒன்று புள்ளி ஆறு, அதாவது ஒரு கிலோமீட்டரும் அறநூறு மீட்டர், ஒன்றரை கிலோமீட்டருக்கு சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய அளவு தான் இன்னைக்கு ஒரு மைல் என்று சொல்கிறாங்க. அப்படி பார்த்தோம்னா ஒம்போதுக்கு நம்ம பார்த்தோம்னா பதினஞ்சு கிலோமீட்டர் தானே வருது, நீங்கள் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படிங்கிறதான் சகோதரர் இருசாதும் கேட்டிருக்கிறாங்க. இன்னொரு சில சகோதரர்களும் இந்த கேள்வி என்ன செய்கிறாங்க, வைக்கிறாங்க. இந்த மைல் என்று சொல்லக்கூடிய அந்த அளவுகோல் இருக்கா இல்லையா, அந்த அளவீடு முறை, இது வந்து இந்த மைல் என்று சொன்னாலும் அது அரபியினுடைய வார்த்தை தான். அரபுல தான் அந்த மைலுங்கிற அந்த இந்த தூரத்தை அளக்கக்கூடிய அளவாக அவங்க கொண்டிருந்த அளவுகோல். அதில் வந்து மூன்று மைல் என்றால் மூன்று அளவுகோல் இருக்கிறது. இப்போ இந்த பிரித்தானியா, அமெரிக்கா போன்ற நாடுகளில் இன்றைக்கு புழக்கத்தில் இருக்கக்கூடிய மைல் என்பது ஒன்று புள்ளி அறநூறு அப்படிங்கிற ஒரு ஒன்று புள்ளி அறநூறு மீட்டர், ஒரு கிலோமீட்டரும் அற ஒரு கிலோமீட்டர் அறநூறு மீட்டர், ஒன்றரை கிலோமீட்டருக்கு சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய அளவு. ஆனால் அரபிகள்கிட்ட வந்து மைல் என்பது ரெண்டு வகையாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பனு உமையாக்களுடைய ஆட்சி காலத்தில் அந்த மைல் என்று சொல்லக்கூடிய அளவு வந்து ஏறக்குறைய ரெண்டு கிலோமீட்டரை குறிக்கக்கூடிய ஒரு அளவாக இருந்தது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வந்து ஒரு மைல் என்பது, ஏன்னா ஹதீஸ் என்பது ரசூல்லா சொன்னதானே. அப்ப ரசூல்லா சொன்னார்களே, ஆனால் ரசூல்லா காலத்துல அது என்ன அளவு, அந்த மைலுக்கு என்ன தூரத்தை குறிக்கக்கூடிய ஒரு அளவு அப்படிங்கிறது தான் அதனுடைய கணக்கு. மைல் என்று சொன்ன அந்த அதுக்கு என்ன அர்த்தம்னா, சாய்தல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கிறது. சாய்தல்னா ஒரு மனிதன் எவ்வளவு தூரத்துக்கு போய் கொண்டிருந்து அந்த மனிதன் தெரியாம போகக்கூடிய ஒரு அந்த பூமி உருண்டையா இருக்கிறதுனால நீண்ட தூரத்துக்கு வெட்ட வெளி பொட்டல்லே நேரில் நடந்து போனாலும் ஒரு தூர அளவுக்கு போயிட்டானா மனிதன் நமக்கு தெரிய மாட்டான். அப்ப மனிதன் என்ன செஞ்சிருவான், தெரியாத அளவுக்கு பூமி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ரவுண்டா இருக்கிறதுனால அப்படி போயிடும். அப்ப அந்த அளவுகோலை வச்சுதான் என்ன செய்யறாங்க, மைலுங்கிற தூரத்தை அளக்கக்கூடிய அளவுகோலா கொள்றாங்க. இது வந்து பனு உமையாக்களுடைய ஆட்சி காலத்துல வந்து ரெண்டு கிலோமீட்டருங்கிற அளவுல என்ன செய்யறாங்க, ஒரு மைல்ண்டா ரெண்டு, இன்றைக்கு இருக்கக்கூடிய கால அளவுல ரெண்டு கிலோமீட்டர். அந்த விக்கிபீடியாவில் வரக்கூடிய அந்த செய்தியை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு போட்டிருக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வந்து பனு காசிமிகள் என்று சொல்லக்கூடிய அவங்க வந்து ஒரு மைல் அளவு வச்சிருந்தாங்க. மைல்ண்டா என்ன அளவு வச்சிருந்தாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ரெண்டு புள்ளி எண்ணூறு மீட்டர், எண்ணூத்தி எண்பது மீட்டர் அப்படிங்கிற அளவு வச்சிருக்கிறாங்க. அது போக வேற சிலர் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு மைல் என்பது, அதாவது ஒரு பர்சக என்பது எட்டு மைல்களை கொண்டது அப்படின்னு என்ன செய்யறாங்க, எட்டு கிலோமீட்டர்களை கொண்டது அப்படிங்கிற மாதிரியான அளவும் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல இருக்கக்கூடிய மைலினுடைய அளவு வந்து ரெண்டு புள்ளி எண்ணூறு, ஏறக்குறைய ரெண்டே முக்கால் மீட்டருக்கு அதிகமான ஒரு இது. அப்போ ஒன்பதால நீங்க அந்த மூணு பர்சக என்று சொன்னால் ஒன்பது மைல் வரும். அப்போ ஒன்பதால அதை நீங்க பெருக்கணும் இல்லைன்னா மூணு இன்ட்டு ஒன்பது மூணு ஒன்பது இருபத்தி ஏழு வந்துடும். அப்போ கொஞ்சம் குறையும் போது இருபத்தி ஆறு சம்திங் அந்த மாதிரியாக வரும். அதுபோக அந்த ஒரு பர்சக வந்து எட்டு கிலோமீட்டர் அப்படிங்கிற ஒரு அளவும் சொல்றாங்க. எட்டு கிலோமீட்டர்னா மூவெட்டா இருபத்தி நாலு வந்துடும். அப்ப இருபத்தி நாலா இருபத்தி ஆறா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூசன் இருக்கிற காரணத்தினால இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற ஒரு அளவு என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம முடிவு எடுத்திருக்கிறோம். இந்த மைலுங்கிறது ரசுல்லா காலத்துல இருந்த ரசுல்லா சொன்னாங்கன்னா அவங்க காலத்துல அதுக்கு என்ன பொருள், அதுக்கு என்ன தூரம் அப்படின்றத நம்ம பார்க்கணுமே ஒழிய இந்த காலத்துல அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாது. இந்த பிரிட்டன் அந்த மாதிரியான நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் இன்றைக்கு வழக்கத்துல புழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மைல் என்பது ஒன்று புள்ளி அறநூறு, அதாவது ஒரு கிலோமீட்டரும் அறுநூறு மீட்டர், ஒன்றரை கிலோமீட்டருக்கு சற்று குறைய சற்று கூட, அதுதான் ஒரு மைல்னு சொல்றாங்க. ஆனா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பனு உமையாக்களுடைய ஆட்சி காலத்துல மைல் என்பது ரெண்டு கிலோமீட்டர் கொண்டது. ஆனா ரசூலுல்லாஹ் காலத்திலுடைய ஒரு மைல் என்று சொல்லக்கூடிய அந்த அளவு என்பது கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் மீட்டருக்கு சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய அளவு. அந்த அளவை தான் நம்ம என்ன செய்யணும், கணக்கில் எடுக்கணும். ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னாங்கன்னா அவங்க காலத்துல அது என்ன வழக்கத்துல இருந்தது, அவங்க காலத்துல என்ன அளவுல இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்து தான் என்ன செய்யணும், அந்த அளவை எடுக்கணும். அந்த அடிப்படையில வந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டருங்கிறது நாம சொல்லக்கூடியதான் சரியான செய்தி அப்படிங்கிறத என்ன செய்யணும், கூடுதலாக விளங்கிக் கொள்ளணும்.